வணக்கம் சோழ நண்பர்களே. ஜென்ரலாக ஒரு புது வருடம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னாலே நம்மள நிறைய பேருக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது உருவாயிடும். இந்த வருடமாவது இந்த விஷயம் நமக்கு நடந்துராதா, இந்த வருடமாவது நம்ம இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிட மாட்டோமா, இல்லை இது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு அவங்க அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது ஒரு புது வருடத்தில் பொதுவாக எல்லாருக்குமே இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கிய அமைப்புகள் இது எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கணுங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எந்தெந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கிய அமைப்பும் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது பெருசாக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்தில் மட்டும் குருவானவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாராக. கடக ராசியில குரு வந்து முழு உச்சபலம் பெற்ற நிலையில செயல்பட்டு வரும். மற்றபடி மாத கிரகங்களுடைய நகர்வுல ஒவ்வொரு மாசத்துக்கும் அந்தந்த கிரகங்கள் அடுத்தடுத்த ராசிகளை விட்டு நகர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இவ்வளவுதான் பெரிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கூட ஒன்பது கிரகங்களுக்குமே ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறக்கூடிய நிலைகள் இருக்குது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மாதிரியான நிலைகள் இல்லை. பட் இருந்தாலுமே இந்த அமைப்பும் கூட சில ராசிகளுக்கு நல்ல பலம் பொருந்திய நிலைகளை வேலை செய்யுது. அண்ட் ஜென்ரலாகவே எல்லா ராசிகளுக்குமே பெரிய நெகட்டிவ் ஷேட் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்பட்டு வருது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமண வாழ்க்கை யாருக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கும், திருமண பாக்கியம் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி முதல்ல பார்க்கலாம். கடகம், கன்னி, விருச்சிகம் மற்றும் மீனம் இந்த நான்கு ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த திருமண பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு. நல்ல பலம் பொருந்திய நிலைகளை இந்த நாலு ராசி லக்னக்காரங்களுக்கும் முழுமையாக வேலை செய்யுது. ஸோ இவங்களுக்கு திருமண பாக்கியம் நல்லபடியாக இருக்கும், திருமண வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கும். அதாவது தொட்டது துலங்கும் சொல்லுவாங்க பார்த்தா, அந்த மாதிரி இந்த திருமண விஷயங்கள் காரியங்கள்ல இந்த நாலு ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கும் முழு பலத்தோடு சுப பலத்தோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நான்கு ராசி லக்னக்காரங்களும் இந்த காலத்தை சரியா யூஸ் பண்ணிக்கோங்க.
முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உங்களுக்கான வாய்ப்பு. இந்த நாலு ராசி லக்னக்காரங்களுக்கும் இது உங்களுக்கான ஒரு சிறப்பான வாய்ப்பு அப்படின்னு தான் சொன்னீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு நிலைகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம், இல்லாமல் போயிடுன்னு சொல்றதுக்குள்ள இந்த வருடத்துல இந்த அமைப்பு உங்களுக்கு நல்ல பலத்தோடு சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறதான். ஸோ இந்த காலத்தை தவற விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த திருமண அமைப்புகளாக வருது அப்படிங்கும்போது அதை அனுசரிச்சு அமைச்சுக்கிறது உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு காலத்தை சரியான முறையில பயன்படுத்திக்கோங்க. அண்ட் அடுத்ததா பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், மகரம் மற்றும் கும்பம் இந்த ஐந்து ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை மற்றும் திருமண அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கு. அதாவது முன்னாடி இருந்த நாலு ராசிகளுக்கும் நல்ல சுபபலத்தோடு நல்ல வலிமையோடு இருந்தது. இந்த ஐந்து ராசி லக்னக்காரங்களுக்கும் சீரான நிலைகளை செயல்பட்டுட்டு வர்றது. ஸோ நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை பார்க்கலாம். இந்த அஞ்சு ராசி லக்னக்காரங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. நீங்க இந்த விஷயங்களை எஃபர்ட் கொடுக்குறீங்க, வரன் தேடுறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வரன் வருது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நல்லபடியாகவே இருக்கும். இன்னும் சொல்ல போனா மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிகளுக்கும் லக்னங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திருமண அமைப்பு அப்படிங்கிறது இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பாகம் ஏற்கனவே முடிஞ்சது, இப்போ முடிஞ்சது திரும்ப இன்னொரு சர்க்கிள் ஆரம்பிக்க போகுது. இப்போ இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களும் இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இந்த விஷயங்களோட நல்ல அமைப்புகளை பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் இந்த ஐந்து ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு திருமண விஷயங்கள் மற்றும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சீரான நிலைகளை நல்லபடியாகவே இருக்கு. ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மம், துலாம் மற்றும் தனுசு இந்த மூன்று ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை மற்றும் திருமண அமைப்பு அப்படிங்கிறது ஒரு மத்தியம நிலைகள்ல வேலை செய்யுது. ஆஹ் அந்த திருமண விஷயங்கள்ல கொஞ்சம் ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். இங்க பிடிச்சா அங்க பிடிக்காது, அங்க பிடிச்சா இங்க பிடிக்காது, இப்படிதான் போயிட்டு இருக்கும். திருமண வாழ்க்கையும் கூட அப்படிதான். எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள ஏதோ ஒரு சலிப்போ வெறுமையோ போய்கிட்டே தான் இருக்கும். பெருசா எதுலையும் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. மற்றவங்களோட உடன்பட முடியாத ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். மனசு வந்து ஒத்து போகாத ஒரு நிலைகள், ஒரு பட்டும்படாமலும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மூன்று ராசி லக்னக்காரங்களுக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ திருமண விஷயங்கள், திருமண வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரிச்சு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். பட் நெகட்டிவ் இம்பேக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் எதுவும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்க முடியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கோங்க. ஆனால் அடுத்ததாக குழந்தை பாக்கிய அமைப்புகள் எந்தெந்த ராசி லக்னக்காரங்களுக்கு நல்லபடியாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம் இந்த ஆறு ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த குழந்தை பாக்கிய அமைப்புகள் மற்றும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்லபடியாகவே இருக்கு. இதுல மேச ராசிக்காரர்கள் மட்டும் இந்த குழந்தை பாக்கிய அமைப்புகள்ல மருத்துவ ரீதியான உதவிகள் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் மாதிரியான சில விஷயங்களை பார்க்க வேண்டியதா இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த ஆறு ராசி மற்றும் ஆறு லக்னக்காரங்களுக்கும் இந்த குழந்தை பாக்கிய அமைப்புகள், குழந்தைகளோட வாழ்க்கை நிலையில இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான நிலைகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேலை செய்யும். மற்ற ஆறு ராசிகள், அதாவது ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் கும்பம், இந்த ஆறு ராசி மற்றும் ஆறு லக்னக்காரங்களுக்கும் இந்த குழந்தை பாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஒரு சீரான நிலைகள் இருக்கு. அதாவது பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். இது சார்ந்த நிலைகள், விஷயங்கள், காரியங்கள், வாழ்க்கை அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்களோட ஒரு நல்ல விஷயத்தையும் பார்ப்பாங்க, ஒரு சில சங்கடமான விஷயங்களையும் பார்த்து வருவாங்க. சூழ்நிலை சந்தர்ப்பங்களை பார்த்து அனுசரிச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த காதல் விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம் இந்த ஆறு ராசி மற்றும் ஆறு லக்னக்காரங்களுக்கு இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிறப்பாக இருக்கு. இதுல நிறைய பேருக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது கை கூடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. இந்த காதல் சார்ந்த விஷயங்களை பெரும்பாலும் சக்சஸ் பார்க்க முடியும். காதல் விஷயங்கள்ல சந்தோஷங்களை பெறக்கூடிய அமைப்புகள் இந்த ஆறு ராசி ஆறு லக்னக்காரங்களுக்கு உண்டு. ஈவன் கணவன் மனைவிகளுக்குள்ள கூட இந்த காதல் உணர்வுகள் பெருகக்கூடிய அமைப்புகள் இந்த ஆறு ராசி லக்னக்காரங்களுக்குள்ள உண்டு. ஸோ இந்த காதல் சார்ந்த அன்பு சார்ந்த எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்பவுமே நல்ல முறையில செயல்பட்டுக்கிட்டு வருது. அடுத்ததா மேஷம், மிதுனம், துலாம், தனுசு இந்த நாலு ராசி மற்றும் லக்னக்காரங்க இந்த காதல் விஷயங்கள்ல கொஞ்சம் அனுசரணையாக இருக்க வேண்டியதாக இருக்கும். அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்த ஷேட்ல தான் இருக்கு. நல்ல விஷயங்களும் பார்ப்பீங்க, சில சங்கடமான விஷயங்களும் பார்ப்பீங்க. பெரிய அளவில் நெகட்டிவ் ஷேட் கிடையாது. பட் இருந்தாலும் அப்பப்போ சில கிரகநிலை மாற்றங்களால சின்ன சின்ன சங்கடங்கள், மன வருத்தங்கள் அப்படிங்கிறது வந்து போச்சு. பட் அதுக்கு ஈக்குவலா நல்ல விஷயங்களும் சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களும் நீங்க பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஸோ இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்ற இறக்கங்களாக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த நாலு ராசி மற்றும் லக்னக்காரங்க இந்த காதல் விஷயங்களை சூழ்நிலை சந்தர்ப்பங்களை பார்த்து கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கங்க.
ஸோ மன சங்கடங்களை தவிர்த்துக்கிட்டீங்கனாலே இந்த வருடம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லபடியாகவே அமைஞ்சிடும். அடுத்ததாக சிம்மம் மற்றும் கும்பம், இந்த ரெண்டு ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கும் இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெருடலாகத்தான் இருக்கும். அது மனசுல ஒண்ணு இருக்கும், பட் அது வெளியில காண்பிக்கிறது வேற மாதிரி இருக்கும். இந்த காதல் விஷயங்களை நிழல் வேறு நிஜம் வேறு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ரெண்டு ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கும். ரொம்பவுமே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்றோம். ஆல்ரெடி இந்த ரெண்டு ராசி லக்னக்காரங்களும் இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிதான் போய்கிட்டு இருக்கும். அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் அப்படிங்கும்போது எப்படியோ ஓரளவுக்கு இந்த விஷயங்களை சமாளிச்சிருப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது ஒரு மாதிரி நெருக்கடியான சூழ்நிலைகளை கொண்டு வரும். இந்த ரெண்டு ராசி லக்னக்காரங்களும் இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.